ஏன் இந்த விநாயகர் பூஜை பண்றாங்க? எதற்காக இந்த avvaiyar poojai பண்றாங்க? இந்த பூஜை பண்ணா என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்கும்?
ஸோ இந்த பூஜை பண்ணும்போது முதல்ல ஆண்கள் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து ஆண்கள் அந்த பூஜை பொருளை பார்க்கக்கூடாது. நீ சொல்ற விரதம் இருக்கணும்னா அதுக்கு உண்டான பொருள் வாங்கறதுக்கே எங்களுக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும் போது avvaiyar தாங்கிட்ட இருந்த அரிசி மாவையும் அரிசியையும் தேங்காவையும் கொடுத்துட்டு போனாங்களாம்.
இல்ல. ம், ம், ம்.
பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மறுநாள் காலையில அந்த அவரை பந்தல் கீழே போய் அந்த மீன் தொட்டியை தொட்டா ஃபுல்லா தங்கமா இருந்தது.
இல்ல தங்கம்.
எங்க வீட்டுல தெரியாம செஞ்சுட்டாங்க, எங்களை மன்னிச்சிரு, நீ வந்து பிள்ளையாரா உன்னை நான் கும்பிட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னானா அந்த தங்க கட்டி தன்னால எழுந்து முந்திக்குள்ள வந்துச்சு.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு எல்லாருமே ஆர்வமா இருப்பீங்கன்னு தெரியும். ஒண்ணும் இல்லைங்க, ஆடி மாசத்தோட சிறப்புகளை பத்தி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா வந்து ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய் எதுக்கு ரொம்ப சிறப்பு? ஆடி செவ்வாயில நிறைய ஊர்கள்ல வந்து அந்த ஆடி மாசத்துல மட்டும் சிறப்பா ஒரு விஷயம் பண்ணுவாங்க. விநாயகர் பூஜைன்னு சில பேருக்கு சொன்னா தெரியும், avvaiyar பூஜைன்னு சில பேருக்கு சொன்னா தெரியும். ஏன் இந்த விநாயகர் பூஜை பண்றாங்க? எதற்காக இந்த avvaiyar poojai பண்றாங்க? இந்த பூஜை பண்ணா என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்கும்? அந்த வி அந்த பூஜையில ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு பண்ணுவாங்க, ஒரு பதார்த்தம் ஒண்ணு பண்ணுவாங்க. அதை பெண்கள் மட்டும்தான் பண்ணணும், பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அது ஒரு அது ஒரு ரொம்ப ஜாலியாவே இருக்கும் அந்த பூஜை. ஒரு ஆண்களுக்கு காமிக்க கூடாதுங்கிறத அது அவ்வளோ பக்குவமா வந்துட்டு நம்ம முன்னோர்கள்லாம், நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வந்துட்டு அதை பண்ணி நம்ம பெண்கள் வீட்டுல இருக்க கன்னி பெண்களும் சரி, கல்யாணம் ஆன பெண்களும் சரி அதை சாப்பிடுவாங்க. அதை வந்து நம்ம கடைபிடிக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிங்கிற மாதிரி, ஆடி வெள்ளின்னு சொன்னா ஐ மீன் லட்சுமி பூஜை, வரலட்சுமி பூஜை. ஆடி வெள்ளி வந்து லட்சுமிக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல லட்சுமியை குபேரரே கூப்பிட்டு அழைச்சி உட்கார வைக்கிற நாளுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி செவ்வாய் என்னென்ன விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது, அதுல எது எது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆடி செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, ஆடி செவ்வாய்னா என்ன, அம்பிகையை போய் கும்பிடுவோம். ஆடி வெள்ளினா என்ன, வரலட்சுமியை போய் கும்பிடுவோம், அம்பிகையை கும்பிடுவோம், லட்சுமி பூஜையெல்லாம் பண்ணுவோம்.
ம்
ஆடி செவ்வாயிலையும் அதே தான் பண்ணுவோம். ஆனா ஆடி செவ்வாய்ங்கிறது எல்லா பன்னெண்டு மாசங்கள்ல இந்த ஆடி மாசத்துல வர செவ்வாய்க்கு வந்து நிறைய விசேஷங்கள் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. என்னன்னா வந்து avvaiyar பூஜைன்னு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதை சில பேர் விநாயகர் பூஜைன்னு சொல்லுவாங்க. இது முக்கியமா பெண்களுக்கான, பெண்கள் மட்டும் பண்ணக்கூடிய பூஜை அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. இந்த விஷயத்த வந்து தெரியாத மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
ஓகே. YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ avvaiyar poojai இதோட நேம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விநாயகர் பூஜை இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இது வந்து avvaiyar கூறின விநாயகர் பூஜை, அதான் இதுக்கான கரெக்டான நேம்.
கண்டிப்பா. ஆமா. ம்.
ஸோ இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து எல்லாருக்கும் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, ஆடி மாசம் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்றது. ஆடியில மறந்தா தையில கும்பிடலாம், தையிலையும் தப்பி போச்சுன்னா பங்குனியில கும்பிடலாம்.
பங்குனி. ஆ.
இந்த மூணு செவ்வாய்க்கிழமை இந்த avvaiyar poojaiக்கு ரொம்ப விசேஷமானது. ஸோ தட்சிணாயனம்ன்ற இருள் காலத்துல புதையல் எடுக்கணும், புதையல்ல சந்தோஷமா இருக்கணும், நல்ல செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்னு வேண்டவங்களுக்கெல்லாம் வந்து இந்த avvaiyar poojai வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
கண்டிப்பா.
அதாவது இது வந்து இது பூஜை முறை சொல்றதுக்கு முன்னாடி இந்த பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த கதையை கேட்டுட்டு தான் எல்லாரும் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா இது ஆடி மாசம் எல்லா செவ்வாய்க்கிழமையும் கும்பிடலாம்.
நாலு செவ்வாய்க்கிழமை பண்ணலாம்.
ஆமா, கும்பிடலாம்.
செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் பண்ணணும். ஆக்சுவலா இதை வந்து செவ்வாய் விரதம் நேரம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
பெண்களுக்கான செவ்வாய் விரதம் நேரம் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து நிறைய கதைகள் சொல்லுவாங்க. அதுல avvaiyar பாட்டி வருவாங்க. புங்க மரத்துல ஒரு காலு, புளிய மரத்துல ஒரு காலு வச்சு ஏதோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ஆமா
சுடுகாடெல்லாம் அதுல வரும்.
ஆமா
சுடுகாட்டுல போய் ஏதோ எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நம்ம செய்யற பதார்த்தத்தை அந்த மாவுல கூட நம்ம என்ன எந்த என்னென்ன பத்தி பேசுறோமோ அதை மட்டும்தான் பண்ணி வச்சு சாமி கும்பிடணும்.
ஆமா
அதைத்தான் வந்து நம்ம சாப்பிடணும். அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கிரும். எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் இந்த செவ்வாய் விரதம் மேற்கொண்டு அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துடணும். இதை வாழையடி வாழையா நம்ம பண்ணிட்டே வரணும் அப்படிங்கிற விஷயமும் ஆஹ் இதுல நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா
இது எந்த அளவுக்கு உண்மை? இது பண்ணி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்களா? அந்த கதை இப்போ வந்து இந்த கதையை கேட்கணும், எங்களுக்கு இந்த கதை தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த கதையை நீங்க தெளிவா சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்.
ஆமா. ஸோ இந்த பூஜை பண்ணும்போது முதல்ல ஆண்கள் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து ஆண்கள் அந்த பூஜை பொருளை பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது.
பொருட்களை கூட பார்க்க கூடாது.
இந்த ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிக்டான ரூலு.
ஓகே ஓகே அக்கா, என்னென்ன பொருட்களுங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லிருங்க அக்கா.
ரெண்டாவது ஆ கண்டிப்பா.
ஆ
ஸோ இதுக்கு பூஜை முறை அப்படின்னு இது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க. அந்த காலத்துல ஒரு ஆதி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்தங்கரை ஒரு இடத்துல கூடுவாங்க. இப்போ உள்ள நடைமுறைக்கு எப்படி கும்பிடுறாங்கன்னா, இப்போ ஜென்ஸ் வந்து காலையில வேலைக்கு போயிட்டாங்க, நைட் ஷிஃப்ட் போயிட்டாங்க, யாருமே இல்லை அப்படின்ற ஒரு வீட்டுக்குள்ள எல்லா பெண்களும் கூடுவாங்க. கூடும்போது அவங்க எல்லாருமே கையில என்னென்ன எடுத்துட்டு வருவாங்கன்னா, புங்க இலை, புளிய இலை, தேங்காய், பச்சரிசி மாவு, ஊதுபத்தி, கற்பூரம் இதை எடுத்துட்டு வருவாங்க.
ம் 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 அவ்வளவுதான்.
எண்ணெய் எண்ணெய் நெய்.
இந்த அஞ்சு புங்கையில, புளியில, பச்சரிசி மாவு, தேங்காய், கற்பூரம், அந்த தூப பத்தி, நெய்.
நெய், ஆமாம், அது இதுதான் எடுத்துட்டு வருவாங்க.
ஆ. ம். ம்.
இதெல்லாம் எடுத்துட்டு வந்து பெண்கள் எல்லாம் ஒன்றா கூடி உட்காருவாங்க.
எத்தனை பேருக்கா? பெண்கள் தான் உட்காரணுங்கும் போது அதுல ஏதாவது கணக்கு இருக்கா?
இப்போ எத்தனை பேர் வேணா உட்காரலாம்.
ஒற்றைப்படை, இரட்டைப்படை அப்படிலாம் எத்தனை பெண்கள் வேணாலும் உட்காரலாம்.
எப்ப யா கன்னி பொண்ணுலேருந்து வயசான மூத்தா மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே உட்காரலாம்.
ஆ. சரி. ம்.
இதுல வந்து இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது.
சரி.
ஸோ வந்து எல்லாரும் கூடுவாங்க. கூடிட்டு உட்காந்து பேசுவாங்க. பேசிட்டு ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதோட ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் இப்போ வரைக்குமோ அந்த பூஜை செய்யக்கூடிய இடத்த பசுஞ்சாணத்தினால மொழுகுவாங்க.
ம்.
ஒரு சின்ன ஒரு கட்டை அளவுக்காவது மொழுகுவாங்க. அப்படி இல்லையா மனையில பசுஞ்சாணத்தை முழுகி கோலம் போட்டு அதுக்கு மேல ஒரு கலசம் வைப்பாங்க. கலசம்னாக்கா சொம்பு வச்சு அதுல தண்ணீர் ஊற்றி ஒரு ஒரு ரூபா காயினு, வெள்ளி காயின் இருந்தால் வெள்ளி காயின், தங்க காயின் இருந்தால் தங்க காயின்.
தண்ணி ஊத்தி தேங்காய்.
ஸோ எத்தனை பெண்கள் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி குட்டியாக ஒரு எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் போட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு மஞ்சள் பூசி, தேங்காய் ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு அதில் முகம் வரைவாங்க.
ம்.
அம்பாலோட முகம் மாதிரி வரைஞ்சி, ஆமாம் வரைஞ்சி மாயில சுற்றி வச்சு இல்லை வெத்தலையை சுற்றி வச்சு வைப்பாங்க.
வரலட்சுமி மாதிரி. ஓகே. ம்.
இதுதான் ஃபஸ்ட்டு கலசம் வைக்கிறது. ஏன்னா இதுக்கு தெய்வ உருவமும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ இதை வச்சுட்டு அப்புறம் ரெண்டு குத்து விளக்கு வச்சுருவாங்க. வச்சுட்டு எல்லா பெண்களும் உட்காந்து அவங்க கொண்டு வந்த பச்சரிசி மாவை எடுத்து கிண்ணத்துல போட்டு அதில் வந்து த உப்பு போட மாட்டாங்க மெயினாக. அதில் தேங்காவை துருவி போட்டு, ஆமாம் தேங்காய் துருவி போட்டு என்னென்ன வேண்டுதலுக்காக வந்திருக்காங்க அதுதான் மெயின்.
சரி, உப்பில்லா பதார்த்தம் தான் சொல்லுவாங்க அத. ஆ.
ஸோ பொதுவாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு விளக்கு செய்யணும்.
ம்.
அந்த கொலக்கட்டை மாவில் ஒரு விளக்கு செய்யணும்.
ம்.
செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணூறு, ஒரு பெண்ணூறு, அதே போல் குத்து குத்துக்கல், அம்மிகள், உலக்க, அழகு, ஆமாம் அந்த உரல், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு பொருள், அம்மி, குத் உரல், அந்த மாவு அரைப்பாங்களே ஆட்டுக்கல், அம்மி, ம் அது வைப்பாங்க.
ஆ, உலக்க, அம்மி, உலக்க, வீட்டுல என்னென்ன பொருள் இருக்கணுமோ அதெல்லாம் செய்வாங்க. ஆ. ம். உரலு, ஆட்டுக்கல்லு, ஆட்டுக்கல்லு, ஆட்டுக்கல், அடுப்பு, விளக்கு. ஆ.
அது செஞ்சுட்டு குழந்தை உருவம் ஒன்று செய்வாங்க.
செய்வாங்க. ம்.
அதுக்கப்புறம் வந்து குச்சி செய்வாங்க, அந்த விறகு குச்சி ஒன்று செய்வாங்க, இலைகள் செய்வாங்க.
ம். ம்.
இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு தட்டும் செய்வாங்க.
ம்.
தட்டு மாதிரி செஞ்சுட்டு எப்படி செஞ்சாங்க அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சு இதை போடுவாங்க. போட்டானே இது வெந்து வந்தானே எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொரு வகை எப்படி செய்வாங்கன்னா, இந்த இட்லி சட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து வைக்கோலை ஃபுல்லா வச்சு அதுக்கு மேல இந்த கொலக்கட்டையை போட்டு வேக வைப்பாங்க.
ஓகே, ஓகே, ஓகே.
ரெண்டு வகை. ஸோ இதை வேக வச்சதுக்கு அப்புறமா அந்த வீ அந்த இந்த டீம்ல யார் வயசு அதிகமானவங்களோ அவங்க தான் அதை எடுப்பாங்க.
ஆமா, வயசானவங்க.
அதை எடுக்கிறவங்க அந்த விளக்கு எடுக்கும் போது அதுக்குள்ள ஒரு குட்டியா ஒரு கொலக்கட்டை முளைச்சிருந்துச்சுன்னா இந்த வீட்டுல க குழந்தை பாக்கியம் வரப்போகுது.
ஆ.
அந்தந்த எந்தெந்த இதுக்காக போட்டிருக்காங்களோ அவங்க போட்டதுல என்னென்ன சிம்டம்ஸை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதெல்லாம் எடுத்து அந்த தட்டு செஞ்சதுல எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காந்துட்டு ஊதுபத்தி ஏற்றி வைப்பாங்க, கற்பூரம் ஏற்றி வைப்பாங்க, புளிய இலை வைப்பாங்க, அரச இது புங்க இலை, புளிய இலை, புங்க இலை இதை வைப்பாங்க.
பொங்கல.
அதுக்கு மேலே இந்த தட்டை வச்சு இதெல்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த வயசானவங்க உட்காந்து எல்லாருக்கும் இந்த கதையை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த கதை வந்து எப்படின்னா, ஆமா
ஓகே, இது இந்த கதை தான் இப்ப நம்மளுக்கு முக்கியமான கதை. ஏன்னா அந்த கதையில அதை கதையை கேட்டாலே வந்து மக்களுக்கு தெரிஞ்சிரும், ஓ எதுக்காக இதெல்லாம் பண்ணுனாங்க, இந்த கொலக்கட்டையில எதுக்கு விளக்கு பண்ணாங்க, எதுக்கு உலக்கு பண்ணாங்க, எதுக்கு உரல் பண்ணாங்க, எதுக்கு விறகு குச்சி பண்ணுனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த கதையை கேட்டாலே தெரிஞ்சிடும்.
ஆமா ம் ஆமா
மெயினா எதுக்கு அங்க வந்து புங்கம் புங்க மரத்து இலையும் புளிய மரத்து இலையும் கொண்டு போனாங்க, எதுக்கு அதுவும் வந்தது இந்த கதையிலே தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா
இந்த ஒருவேளை இந்த வித விரதத்தை மேற்கொள்றவங்கனால இந்த கதை தெரியல அப்படின்னா நம்ம காணொலியை போட்டு இந்த கதையை கேட்டுட்டு அவங்க வந்து இந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம்.
போட்டு கேட்டுக்கலாம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க கூட புங்க இலை அந்த புளிய இலை கிடைக்கலன்னா கூட இந்த மாவுலே அந்த இலைய செஞ்சு வச்சு பாவிச்சு கும்பிடலாம்.
ம் கண்டிப்பா
தாராளமா இது எந்த நாட்டுல இருந்தாலும் பண்ணலாம். எவ்வளோ ஏழ்மையில இருக்கிறவங்க இதை பண்ணுங்க, இதை பண்ணோட ரிசல்ட்டை சொல்லுங்க எங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படின்னா இதை வந்து மதியானம் ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட், மூணு நாலரை செவ்வாய்க்கிழமை வந்து ராகுகாலம்.
சரி,
ராகுகாலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி இந்த கதை சொல்ல உட்காரும் போது மணி ஆறரை ஆயிடும். ஏன்னா சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகுதான் அந்த பெண்ணு செஞ்சா அப்பதான் சொல்ல ஆரம்பிப்பாங்க.
சாயங்காலம் ஆயிடும், சுடவே ஆரம்பிக்கணும். ஆ ஆமா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த பூஜை பண்றதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு மஞ்சள் பூசி உட்காரணும்.
ம் இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டு வரவங்க வந்துட்டு சாயங்காலம் தான்க்கா வீட்டுக்கு போவாங்க.
இதான் ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர். முடிச்சிட்டு
இந்த மாவு வீட்லயே அரைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கான இலை
இல்லை, இப்போ உள்ள ப்ரொசீஜருக்கு நல்லா ஆற வச்சு மிஷின்ல கொடுத்து கூட எடுத்துக்கோங்க.
மிஷின்ல கொடுத்து வாங்கிக்கலாம். ஓகே.
ஏன்னா அந் அந்த காலத்துல அது இல்லை, இடிச்சாங்க. இப்போ நம்மளுக்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கல, வா அந்த ஸ்பாட்ல அரைச்சு வாங்கிட்டு வாங்க.
ஸோ அந்த டைமிங் வந்துட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு மேல போயிட்டு இவங்க அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமா செய்யலாம். நைட்டு பத்து மணிக்கு கூட இந்த பூஜை பண்ணலாம்,
இல்ல நம்மளுக்காக வந்துட்டு இவங்களுக்காகன்னு ஒரு சட்டி வச்சு அந்த திங்ஸ் எல்லாம் நம்ம கூட இருக்கவங்க வாங்கி வச்சுக்கலாமா?
தாராளமா வச்சுக்கலாம். ஆனா என்ன, பூஜை பண்ணும்போது வீட்டுல ஆண் இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே
அது அவங்களுக்கும் நல்லது ஏற்படுத்தி தரணும்ல, அதனால அவங்க இருக்கக்கூடாது.
சரிக்கா. ஓகே.
ஸோ இதுக்கப்புறம் இந்த கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இந்த கதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊர்ல வந்து, அதாவது தென்னகத்துல தான் இது, ஒரு கிராமத்துல நடந்த கதை தான் இது. ஸோ இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊர்ல வந்து ஒரு ஏழு அண்ணன்மார்கள் ஒரு தங்கச்சி இருக்காங்க.
ம் ம்
ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்களோட ஏழ்மை எப்படிப்பட்ட ஏழ்மைன்னா, ஏழு பேரும் போய் மரம் வெட்டுவாங்களாம். மரம் வெட்டி வெட்டினா ஒரு ஆளுக்கு அப்போ வந்து காசு கிடையாது, பண்டமாற்றம் தானே.
ம்
மரம் வெட்டிட்டியா இந்த ஒரு ஒரு மரக்கால் நெல் அப்படின்னு கொடுப்பாங்களாம். அந்த மரக்கால் நெல்லை எடுத்துட்டு வந்து இடிச்சா, ஒரு மரக்கால்ல இடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி தான் அரிசியே உமியே வரும்.
அரிசி வரும். ஒரு மரக்கான ஒரு உலக்க ஒரு உலக்க.
ஆமா, ஒரு உலக்க அதுதான்.
ஓகே.
ஸோ அப்படி சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஒரு நாள் வந்து avvaiyar பாட்டி வந்து எனக்கு பசிக்குது ஏதாவது குடும்பமானு அந்த தங்கச்சியை வந்து கேட்குறாங்க.
கேக்க.
ம்.
கேட்கும் போது அவங்க சொல் அவங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ எப்படி இல்லைன்னு மூஞ்சிக்கு நேரா சொல்றது அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிக்கிட்டு அவங்க சொல்றாங்க, இல்லை பாட்டி அண்ணன்மாருங்கெல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க, அவங்க வேலை செஞ்சு வந்தாங்கன்னா மரக்காலில் எடுத்துட்டு வருவாங்க, அதை இடிச்சோன்னா எங்களுக்கே அரை கிளாஸ் தான் கிடைக்கும், அரை கோலை தான் கிடைக்கும், அதுவே வந்து இன்னும் வரல, எங்க அண்ணங்க வந்தாலாவது உனக்கு கொடுக்கலாம், எதுவுமே இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். அப்போ வந்து avvaiyar பாட்டி சொல்றாங்கன்னா, நான் சொல்ற விரத முறையை நீ இரு, ஆனா ஆண்கள் யாரும் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொல்ற விரதம் இருக்கணும்னா அதுக்கு உண்டான பொருள் வாங்கறதுக்கே எங்களுக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும் போது avvaiyar தாங்கிட்ட இருந்த அரிசி மாவை அரிசியையும் தேங்காவையும் கொடுத்துட்டு போனாங்களாம்.
காசு இல்ல. ம், ம், ம்.
இந்த இதை வச்சு நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு போனதாக ஒரு ஐதீகம் இருக்கு.
ம்.
அதுவும் ஒரு திருவிழால அந்த நிகழ்வு நடத்தியும் காட்டுறாங்க. ஆஹ் தென்னக தூத்துக்குடி சைட்ல கிராமத்துல இந்த திருவிழா நடக்குது.
Okay, okay.
நடக்கும்போது அதுல avvaiyar வந்து கொடுத்ததா, ஆனா இந்த கதையை பெருசா சொல்ல முடியாது, ஏன்னா ஆண்கள் அங்க இருக்கும்போது என்ன விரதம் இருக்க போறியா இந்தா அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
ஓகே.
ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க அந்த பொண்ணும் சரி நான் செய்யறேன் அப்படின்ட்டுச்சு. செ- செவ்வாய்க்கிழமை வந்துச்சு. வந்தானா அண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்க, அண்ணங்களா நீங்களாம் வந்து திங்கக்கிழமை காலையில போ செ- செவ்வாய்க்கிழமை காலையில போறீங்க, சாயங்காலம் வீட்டுக்குள்ள வராதீங்க, வெளியிலே தங்கிக்கோங்க, கதவு தட்டாதீங்க, நான் இந்த மாதிரி பூஜை செய்ய போறேன் அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி அண்ணன்களும் சொல்லிட்டாங்க.
ஓகே.
இந்த பொண்ணு என்ன செய்யுது, பசுஞ்சாணத்தை வீடு ஃபுல்லா முழுகுது, எல்லாம் பண்ணி கலசம் வச்சு அவங்க கொடுத்த தேங்காய் வச்சு எல்லாம் பண்ணி அரிசி எல்லாம் இடிச்சு நல்லா, அதாவது அஹ் அண்ணன்மார்க எடுத்துட்டு வர்றதை கூட ஏனோ தானம் செய்யறது, இது வந்து அழகா பொறுக்கி ஒண்ணு ஒண்ணா எடுத்து அரிசி எடுத்து உரல்ல இடிச்சு மாவெல்லாம் எடுத்து வச்சிருச்சு. வச்சதுக்கு அப்புறமா தீப்பெட்டி இல்லை, நெருப்பு இல்லை.
ஆ.
ஸோ நெருப்பு இல்லைன்னானே இந்த பொண்ணு என்ன பண்ணுது, வீட்டுல இருந்து வெளியில போகுது. வெளியில போகும்போது அங்க புன்னை மரத்தையும் புளிய மரத்து மேல ஒரு கால் புளிய மரத்துலயும் ஒரு கால் புளிய மரத்து மேல ஏறி எக்கி பாக்குது. பார்க்கும்போது அங்க வந்து சுடுகாட்டுல ஒரு பொணம் எரியுது.
தீ எரிஞ்சிட்டு இருக்கு. ஆ.
சரி அங்க இருக்கு நெருப்பு. அப்போ இந்த புன்னை மரமும் புளிய மரமும் எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, இந்த அர்த்தராத்திரியில வந்து எங்க மேல ஏறிய, உனக்கு ஏதாவது மனசாட்சி இருக்கா? இல்ல இந்த மாதிரி avvaiyar பாட்டி வந்தாங்க இந்த விரதம், அப்ப எங்களையும் நினைச்சு நீ பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தன்னோட இலைகளை வந்து பிக்காமலே கையில வந்து கொடுத்தாங்களாம்.
குடுத்தாங்க. ஆ, ஆ.
அதை எடுத்துக்கிட்டு சரின்னு எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சுட்டு சுடுகாட்டுக்கு போச்சான். சுடுகாட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த பெணம் திட்டுச்சான், உனக்கு அறிவு இருக்கா, நீ பேயா பிசாசா, இந்த நேரத்துல வந்து இங்க நிக்கிற கன்னி பொண்ணு, உனக்கு அறிவு கிடை இல்ல இல்ல இந்த மாதிரி avvaiyar பாட்டி வந்து சொன்னாங்க. சரி சரி ஓகே, அந்த நெருப்பை எடுத்துக்கோ, இந்த நெருப்பு சொல்லியும் எடுத்துக்கோ, எங்களையும் நீ உங்க பூஜையில வந்து சேர்த்து கும்பிட்டு கொடு அப்படின்னு சொன்னுச்சான்.
ஆஹா! ஆ.
சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல வச்சு கதவு தாபல் போட்டுருச்சு, வீட்டுல யாரும் வரக்கூடாதுன்ட்டு உட்காந்துட்டு அந்த நெல்லை இடிச்சு கொலக்கட்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அண்ணன்மாருங்க வந்து கதவு தட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
கதவு தட்டும் போது இந்த பொண்ணு என்ன சொல்ற, இல்ல மீன் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அண்ணன்மார். அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, அவரை பந்த கீழே வச்சிடு, நான் காலையில பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பூ பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மறுநாள் காலையில அந்த அவரை பந்த கீழே போய் அந்த மீன் தொட்டியை தொட்டா ஃபுல்லா தங்கமா இருந்துச்சாம்.
ஃபுல்லா தங்கம். ஆமா.
அந்த தங்க கட்டிகளா இருந்துச்சாம். அவ ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சாம் அந்த பொண்ணுக்கு. சரி நம்ம முறையா இருந்ததுனால வீட்டில் இருக்கக்கூடிய மூத வயசானவங்க சொன்னபடி கரெக்டாக நம்ம பண்ணதுனால கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து அந்த ஏழ்மை போகி வசதியாக, அதான் ஆடியில நாலு செவ்வாய் இருக்கே, ஒவ்வொரு செவ்வாய் பண்ண பண்ண இடிஞ்ச வீட்டை சரி பண்ணிட்டாங்க, சொந்தமா ஒரு நிலம் வாங்கி அரிசி பயிரிட பண்ணிட்டாங்க.
ஆமா.
அதுலேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு.
ஆ.
ஸோ இந்த மாதிரி ஆகிட்டே இருக்கும்போது அந்த நாட்டுடைய அரசன் அந்த சைடு வரும்போது இந்த பெண்ணை பார்த்து மயங்கி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு ஏழு அண்ணங்க இருக்காங்க, அந்த ஏழு அண்ணங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா என் பொறுப்பு முடிஞ்சிடும், நான் சந்தோஷமா உன்னை உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் அவங்க அண்ணங்க வந்து ஊர் ஃபுல்லாக பொண்ணை தேடி ஏழு அண்ணன்மார்களுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணையும் ராஜா வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு போகும்போது அந்த ஏழு அண்ணிமார்கள்கிட்டயும் இந்த பொண்ணு சொல்லுது, இந்த மாதிரி ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுங்க, ஆண்கள் இருக்கக்கூடாது, பண்ணீங்கன்னா இந்த செழிப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு போகுது.
ம்.
போனதுக்கு அப்புறமா ஆடி செவ்வாய் வருது. இந்த அன்னிமார்களுக்கு வந்து ஏனோ தானோன்னு பண்றாங்க.
பண்ணிட்டாங்க. ம்.
நெல்லை வந்து காலில் மிதிச்சு காய வச்சாங்க, எல்லா பசுஞ்சாணம்லாம் முழுகலை, சும்மா தண்ணியை தெளிச்சு வச்சு எல்லாம் வச்சுக்கிட்டு கொலக்கடை, இது என்ன உப்பு இல்லாம செய்யற கொலக்கடை எவன் திம்பான்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து சலவை செய்யற பொண்ணை கூப்பிட்டு மாற மாற விரிச்சு போட்டுட்டாங்க.
அம்மா.
அவ சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு தூக்கி அந்த இடிக்கிற கல் உரலுக்கு கீழே போட்டுட்டு போயிட்டா. இது என்னடா அது உப்பு இல்லாம கொடுத்துருக்குன்னு திட்டிட்டு போயிட்டா.
ம்.
முடிச்சு இந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வருது. என்ன இவ்வளோ ஏழ்மையா இருக்கு, இந்த சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறீங்க, நான் சொன்ன பூஜை செஞ்சீங்களா, நீ சொன்ன பூஜை எல்லாம் நாங்கெல்லாம் செஞ்சோம், செஞ்சதுல இருந்தா இப்படி இருக்கு, எப்படி செஞ்சீங்க சொல்லுங்கன்னும் போது நாங்கள் காலில் கா காய வச்சோம் இதெல்லாம் சொல்லிட்டு எங்க தூக்கி போட்டா அவனை எடுத்துட்டு போய் இந்த பொண்ணு போய் பார்த்தா அந்த உரல் கீழே தங்க கட்டிங்க இருக்கு.
உரல் கிட்ட.
ஸோ இவ கையில எடுக்க முடியல, அவ்வளோ ஒரு தூக்க முடியாத மாதிரி இருந்துச்சான்.
ஆ. டைட்டா. ஆ.
அப்ப வந்து இவ முன் இவளோட முந்திய விரிச்சு, எங்க வீட்டுல தெரியாம செஞ்சுட்டாங்க, எங்களை மன்னிச்சிரு, நீ வந்து பிள்ளையாரா உன்னை நான் கும்பிட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னானா அந்த தங்க கட்டி தன்னால எழுந்து இவ முந்திக்குள்ள வந்துச்சான்.
ம், ம்.
அப்புறம் அதை எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சு இவ சொல்லி, இந்த மாதிரி பண்ணுங்க, இல்ல ஆண்கள் இருக்கக்கூடாது, ஆண்கள் கிட்ட இதை பத்தி பேசாதீங்க, பயபக்தியோட உன்னால முடிஞ்சதை வச்சு நீ கும்பிட்டு கண்டிப்பா இந்த செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு இந்த கதையை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பெரியவங்க வந்து இந்த கதையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் தான் அகல் செஞ்சாங்க பாத்தீங்களா, அந்த அகல்ல நெய்யை ஊத்தி தீபம் ஏத்துவாங்க.
ம்.
அந்த தீபம் ஏத்தும் போது அந்த படையல் மாதிரி போட்டுட்டு கற்பூர ஆரத்திலாம் காட்டி முடிச்சுட்டு யார் யார் எந்தெந்த கோரிக்கைக்காக வந்தாங்களோ அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா.
சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு மிச்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வீட்டுல பெண் குழந்தை இருக்குன்னா எடுத்துட்டு போவாங்க இல்லையா. சாப்பிட்டு முடிச்சாச்சா, கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சா, அந்த கலசம் எல்லாம் அப்பவே எல்லாத்தையும் கலைச்சு எல்லாம் வந்து அந்த இலை இலை எல்லாத்தையும் ஒரு துணியில, அந்த காலத்துல வந்து துணியில சுத்துனாங்க, இப்ப வந்து கவர்ல நல்லா சுத்தி மண்ணை தோண்டி புதைச்சி கிளீன் பண்ணிட்டு தான் போவாங்க.
ஆமா.
ஸோ இதுதான் வந்து மறைமுகமான குபேர பூஜை.
ஸோ இவ்ளோ விஷயம் இருக்கு.
அதாவது அஹ் லக்ஷ்மி பூஜையை கும்பிட்டா மாங்கல்ய பாக்கியம் வரும், சுமங்கலியா இருப்பாங்க, செல்வ செழிப்பு வரும், வளர்ச்சி வரும். இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா செல்வம் தான், தங்கம் தான் வீட்டுக்கு வரும்.
ஸோ இது வந்துட்டு ஒரு மறைமுகமான குபேர பூஜைன்னு சொல்லியிருக்கீங்க.
எஸ்,
ஸோ நம்ம காணொலியை பார்த்து அஹ், பெண்கள் எல்லாம், இந்த காலத்து பெண்கள் எல்லாம் இதுக்கப்புறம் இந்த செவ்வாய் விரதத்தை மேற்கொள்ளணும். கதை தெரியலையா, நம்ம காணொலியை போட்டு கேட்டாலே இவங்களுக்கு இந்த முழு ஸ்டோரி தெரிஞ்சிரும். அவங்க அந்த கதையில avvaiyar பாட்டி சொன்னது மாதிரி அந்த மாவு, தேங்காய், அந்த செய்யற பதார்த்தம் அதெல்லாம் எப்படி ஆண்கள் பார்க்காம எவ்வளவு பயபக்தியோட பண்ணணுமோ அவ்வளோ பயபக்தியோட பண்ணி அவங்களும் செல்வத்திலையும் சரி, வீட்டுல எல்லா செல்வாக்கும் மாங்கல்ய பாக்கியம் எல்லாமே கிடைச்சு நல்லபடியா பயன் வரணும்னு ஆஹ் நம்ம காணொலி மூலமா கேட்டுக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய தகவல்கள் சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.